டி.யு.சி.எஸ். தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு ராஜன் சாமிநாதன் தலைமையில் சென்னை திருவல்லிக்கேணி பெரிய தெருவில் உள்ள திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கத்தின் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் தமிழ்நாடு கூட்டுறவு சங்கம் பேரவைத் தலைவர் நடராஜன் பங்கேற்று தொழிலாளர்கள் 300 பேர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் அறுசுவையான உணவு வெஜிடேரியன் பிரியாணி ஆகியவை வழங்கி வாழ்த்தி நன்றி கூறினார். அப்போது தமிழ்நாடு நியாய விலை கடைகளின் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் செயலாளர் பொன்னுராம், தமிழ்நாடு கூட்டுறவு மொத்த பண்டகச்சாலையின் மாநில செயலாளர் எஸ் பத்மநாபன், பேரவை பொருளாளர் கி வள்ளுவன் ஆகியோர் உடனிருந்தனர். இதனை அடுத்து நமது வணக்கம் தலைமுறை சேனலுக்கு சிறப்பு பேட்டியும் அளித்தார். அதை நாம் காண்போம். வணக்கம் தலைமுறை செய்திக்கு சென்னையிலிருந்து செய்தியாளர் சுலைமான்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அகவை 72இல் அடியெடுத்து வைக்கிறார்கள். அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றது முதல் திராவிட மாடல் ஆட்சி என்கிற அந்த முத்திரையோடு நீதி கட்சியின் நீட்சியாக இன்றைக்கு ஆட்சி நடத்தி வருகிறவர்கள் மக்களின் நலன் பேணுகிற வகையில், குறிப்பாக நுகர்வோரின் தேவைகளை பூர்த்தி செய்கிற வகையில் நியாய விலைக் கடைகள், மொத்த விற்பனை பண்டக சாலை போன்றவைகளை சீரமைத்து இன்றைக்கு ஒழுங்குபடுத்தியிருக்கிறார்கள். இன்றைய தினம் இன்றைய டி.யு.சி.எஸ். நிறுவனத்தில் வந்து பார்க்கிற போது புதிய முறையில் விற்பனையை ஊக்குவிக்கிற முறையில் பாக்கெட்டுகளில் நம்முடைய பொருட்களை எல்லாம் அடைத்து மார்க்கெட் விலையை விட குறைவான விலையில் இன்றைக்கு விற்பனை செய்கிற நல்ல முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சியில் கூட்டுறவுத்துறை மென்மேலும் வளர்வதற்கு ஊக்கமும் ஆக்கமும் தர வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளோடு முதல்வர் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.